Hi guys, welcome back to my channel SJK Wrestling Universe. So நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பார்க்க போகிறோம். ஸோ அதேமாரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆல்ல போடுங்க. அப்போ தான் டெய்லியும் போடுற இன்ட்ரெஸ்டிங் ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணோம் நம்மளுடைய ஷேன் மிக்மேன்லேருந்து. ஸோ ரீசெண்ட்லி நடந்த மேடிசன் ஸ்கொயர் கார்டனில் நடந்த ஸோ மண்டே நைட் ட்ராவில் வந்து நம்ம ஷேன் மிக்மனும் அவரோட பையனான ஸோ பேர் என்னப்பா ரோகனும் பார்த்தீங்கன்னா கலந்துருக்குறாங்க. அதான் நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற NXT எபிசோடுக்கு வந்து நம்ம JHON CENA வர போகிறாரு. ஸோ எதுக்காகனா ஸோ NXT சேர்ந்த மென்ஸ் அண்ட் உமன்ஸுக்கான அயன் சர்வைவர்ஸ்க்கான காம்படிட்டர்ஸை வந்து ஸோ நம்ம JHON CENA தான் செலக்ட் பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை செலக்ட் பண்ணுறதுக்கு வரக்கூடிய NXT எபிசோடுக்கு நம்ம JHON CENA வராரு. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட்லி வந்து நம்ம AEWயோட பிரசிடென்ட் டோனிகான் வந்து ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூவில் ஸோ ஜான்சனாவை பற்றி கேட்டிருக்கிறாங்க. ஸோ குறிப்பாக வந்து ஸோ AEW, அதாவது இப்போதைக்கு AEWல இருக்கக்கூடிய ஆடம் காம்ப்ளட் என்கிற எட்ஜுக்கும் ஸோ எட்ஜ் வந்து நம்ம ஜான்சனோட ரிட்டைர்மெண்ட் டூரில் வந்து கலந்துடுவாங்களா, ஸோ அதுக்கு நீங்கள் வந்து ஸோ அப்ரூவல் கொடுப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு டோனிகான் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ எப்போவுமே ப்ரோ ரெஸ்லிங்கில்ங்கிறது நெவர் சே நெவர் தான். ஸோ எப்போ எது நடக்கும்னு யாருமே சொல்ல முடியாது. ஸோ திடீர்னு நடக்கும், திடீர்னு நடக்காது. ஸோ இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஸோ ஆடம் காம்லெட் வந்து எங்ககிட்ட தான் இருக்கிறாரு. ஸோ நாங்கள் ஆடம் காம்லெட் கிட்ட ஸோ அதாவது உங்களுக்கு புரிய மாதிரி சொல்கிறேன்னா, ஸோ எட்ஜு அதுதான் எட்ஜு வந்து இப்போ நாங்கள் வந்து எட்ஜு கூட வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறோம். ஸோ அவரும் வந்து எங்ககிட்ட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பில் தான் இருக்கிறாரு. ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஸோ WWE வந்து அந்த மேட்ச், அதாவது ஜான்சனோட ரிட்டைர்மெண்ட் மேட்சுக்காக ஸோ ஜான்சன் நம்ம எட்ஜுக்கிட்ட வந்து ஒரு கான்ட்ராக்ட் வந்து கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதாவது எட்ஜுக்காண்டி எட்ஜு வந்து ஜான்சனோட ரிட்டைர்மெண்ட் டூரில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஸோ WWE எந்த ஒரு கான்ட்ராக்டும் வந்து எட்ஜுக்கு ஆஃபர் பண்ணல அப்படிங்கிற மாதிரி டோனிகான்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ மேபி நம்ம WWE வந்து எட்ஜுக்கு கொடுத்தால் ஸோ டோனிகான் அப்ரூவ் பண்ணுவாரா அப்படிங்கிறது ஸோ நீங்களே சொல்லுங்கள். அந்த மனுஷன் அது அப்ரூவல் பண்ணீங்களான்னு கேட்டதுக்கு அவர் இதெல்லாம் என்னத்தெல்லாமும் வளரி இருக்கிறாரு. ஸோ அதாவது எப்போ என்ன நடக்கணும் யாராலும் சொல்ல முடியாது. ஸோ இப்போ WWE வந்து அவருக்கு ஒரு அப்ரூவல், அதாவது கான்ட்ராக்ட் கொடுக்கல, கொடுத்துருந்தா இவர் கிழிச்சிருப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோண தோணுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ ஜான்சனோட ரிட்டைர்மெண்ட் டூரில் WWE எட்ஜுக்கு ஒரு கான்ட்ராக்ட் ஆஃபர் பண்ணாங்கன்னா ஸோ AEW சேர்ந்த பிரசிடென்ட் டோனிகான் வந்து அனுமதிப்பாரா அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை கமலை தட்டுங்க. பட் WWE அதாவது நம்ம இதுக்கு முன்னே ரொம்ப நாளைக்கு முன்னே போட்ட அப்டேட்லேயே சொல்லியிருந்தோம். ஸோ WWEக்கு கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட் இல்லை எட்ஜ் விசஸ் ஜான்சன் ஆகியான ரிட்டைர்மெண்ட் டூர் நடத்துறதை பற்றி. அடுத்ததாக டோனிகான்ட்டா அந்த இன்டர்வியூ கேட்டிருக்காங்க. ஸோ அதாவது இப்போ கிறிஸ் ஜெரிக்கோட AEW contract முடிஞ்சு இப்போ அவர் ஃப்ரீ ஏஜென்ட் ஆகிட்டாரு. ஸோ அதனால தான் இப்போ அவர் WWEக்கு திரும்ப வர்றாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதுதான் அவங்களும் கேட்டிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் திரும்பவும் வந்து கிறிஸ் ஜெரிக்கோட்ட பேச்சுவார்த்தை நடத்துனீங்களா, ஸோ அவரை AEW கொண்டுட்டு வர்றதுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு டோனிகான்னு சொல்லியிருக்காரு. ஸோ நான் இன்னும் கிறிஸ் ஜெரிக்கோட்ட பேச்சுவார்த்தை நடத்தலை. ஸோ அவர் திரும்பவும் AEWக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி எங்கள் கம்பெனிலேருந்து யாருமே வந்து பேச்சுவார்த்தை நடத்தலை. பட் நான் இன்னும் நம்புகிறேன். ஸோ நான் வந்து கிறிஸ் ஜெரிகோ திரும்ப AEWக்கு வருவார் அப்படிங்கிற மாதிரி நம்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ AEW எப்போவுமே அவருக்காக திறந்துட்டு இருக்கோம். ஸோ அவருக்காக காத்துட்ருக்கோம். ஸோ அவரு வந்து எப்போவுமே லவ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அவருக்கு விருப்பப்பட்ட டைமில் அவர் வரலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஸோ டோனிகான் சொல்லியிருக்காரு. அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாரு, பேக் ஸ்டேஜில் எல்லாருமே வந்து டாமினிக் மிஸ்டீரியோ மேலே வேறு லெவலில் நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. ஸோ அவர் வந்து ஃபியூச்சரில் ஒரு நல்ல கிரேட்டஸ்ட் சூப்பர் ஸ்டாராக வருவார், ஒரு ஃபேஸ் ஆஃப் the company வருவார் அப்படிங்கிற மாதிரி. ஸோ பேக் ஸ்டேஜில் இருக்க எல்லாருமே வந்து நம்புறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம WWEயோட ஒன் ஆஃப் the ஓனராக வந்து சிசிஓ நம்ம ட்ரிபிள் ஹெச் சொல்லியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு இப்போ ஒரு புது அப்டேட் கிடச்சிருக்கு. நம்ம டாமினிக் மிஸ்டீரியோட கரண்ட் WWEயோட தீம் சாங் வந்து மாற்ற போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா ரூமராக கிடச்சிருக்கு. பார்க்கலாம் அவரோட புது தீம் சாங் வருதானி. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் வந்து டால்ஃப் ஜிக்லர் ஃபைனல் ராய்க்கு ரிட்டர்ன் வந்தார்ல, பேக் ஸ்டேஜில் இருந்து நிறைய உமன்ஸ் சூப்பர் ஸ்டாரில் இருந்து ஃபோட்டோ எடுத்திருக்காரு. ஸோ அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் வந்து நம்ம JHON Cena டாமினிக் மிஸ்டீரியோ பார்த்தா, ஸோ சின்ன வயசில் என்னோட ரெஸ்லிங் கரியர் ஸ்டார்ட்டில் நான் பண்ண கிம்மிக்கு நான் இருந்த மாதிரி ஃபீல் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, அவனை பார்த்தா என்ன பார்த்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி JHON Cena வந்து டாமினிக் மிஸ்டீரியோ வச்சு சொல்லியிருக்கிறாரு. ஸோ சின்ன வயசில் அவர் பண்ண மிஸ்டேக்கெல்லாம் இப்போ டாமினிக் மிஸ்டீரியோ திருத்திட்டு, ஸோ இந்த வயசில் அவன் இந்த அளவுக்கு வந்திருக்கான்னா அது பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி ஸோ டாமினிக் மிஸ்டீரியோ பாராட்டியிருக்காரு JHON Cena. ஸோ அடுத்ததாக ஃபைனலாக வந்து நம்ம ஜாக் ரைடர் வந்து WWEக்கு வந்துட்டார். ஸோ வந்ததுமா WWE வந்து ஸோ அவருக்கான மெர்ச்சன்டைஸ் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஒரு 3 மெர்ச்சன்டைஸ் வந்து வெளியிட்டுருக்காங்க. ஸோ அந்த 3 மெர்ச்சன்டைஸுமே வந்து இப்போ டாப் ஸ்டார்ஸு ஸோ எல்லாத்தையோட ஸோ நல்லா சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ சூப்பராக சேல்ஸ் ஆகிட்டு இருக்கான். ஸோ அதுக்கு ரியாக்டும் பண்ணியிருக்காரு நம்மளோட ஜாக் ரைடர். ஸோ அடுத்ததாக இந்த ஒரு பிக்கை பாருங்கள். ஸோ இந்த 2025 மொத்தமாக ரோமன் ரெயின்ஸ் விளையாடின மேட்ச் பார்த்தீங்கன்னா 6. அந்த 6 மேட்ச் விளையாடினதுக்கு அப்புறமா அவரோட ரிட்டர்னை பார்த்தீங்கன்னா 5 தடவை ரிட்டர்ன் பண்ணியிருக்காரு. அதாவது ஒரு மேட்ச் விளையாடினதுக்கு அப்புறமா கொஞ்சம் கேப் விட்டு அதுக்கப்புறம் ரிட்டர்ன் ஆகுறாரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல தட்டுங்க. அடுத்ததாக இந்த வருஷம் சர்வைவர் சீரிஸ் வார் கேமுக்கான அஃபிஷியல் டிக்கெட்டு சேல்ஸ் பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருக்கு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா எத்தனை டிக்கெட்டை வந்து வச்சு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா, ஸோ 35,654 டிக்கெட்டை வந்து மொத்தமாக வந்து WWE release பண்ணியிருக்கிறாங்க இந்த சர்வைவர் சீரீஸுக்கு. ஸோ அதில் வந்து 32,797 டிக்கெட்ஸ் வந்து ஆல்ரெடி சேல்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போதைக்கு மீதி இருக்கிறது ஸோ 2,857 டிக்கெட்டு தான் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அதுதான் கூடிய விரைவிலேருந்து சேல்ஸ் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ இந்த வருஷத்துக்கான சர்வைவர் சீரிஸ் வார் கேமுக்கான டிக்கெட் வந்து சோல்ட் அவுட் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். நம்ம மெயின் ஈவெண்ட் நியூஸ்க்கு வந்துட்டோம். ஸோ மெயின் ஈவெண்ட்டில் ஜான்சனாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்லாம் அல்ல விடுங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ அதாவது ரொம்ப பாசிபிள் இருக்குது, இது ஒரு ரூமர் செய்தி தான். ஸோ ரொம்ப பாசிபிலிட்டி இருக்குது. 2026இல் பார்த்தீங்கன்னா ஹால் ஆஃப் ஃபேம்லேருந்து நம்ம ஜான்சனை இன்டெக்ட் ஆக போகிறாரு. ஸோ இது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ எஸ், ஜான்சனோட ரிட்டைர்மெண்ட் டூர் வந்ததுக்கு அப்புறமா கூடிய விரைவிலே வந்து அவர் டபிள்யூடபிள்யூட ஹால் ஆஃப் ஃபேம்ல வந்து இன்டெக்ட் ஆக போகிறாரு. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் தட்டுங்க. அடுத்ததாக வந்து இந்த வாரம் நடந்த மண்டே நைட் ராய்க்கான ஒரு மொத்தமாக கிடச்ச வியூவர்ஷிப் பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருக்கு. ஸோ கடந்த 36 மணி நேரத்தில், ஸோ நீங்கள் மேலே பார்க்குறீங்களா, ஸோ 67 கோட், அதாவது அது எத்தனை என்ன இதுன்னு கூட எனக்கு தெரில. ஸோ இந்த நம்பரில் அதாவது 67 பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஜீரோலேயே வந்து ஒரு 6 0 கிடக்கு. ஸோ அது கிட்டத்தட்ட I think so மொத்த சோசியல் மீடியாவும் சேர்த்து 67 கோடி வியூஸ் பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் தட்டுங்க. அடுத்ததாக வந்து நம்ம ஜான்சனோட ரிட்டைர்மெண்ட் டூர் எப்படி இருக்கும், ஸோ அவரோட கடைசி மேட்ச் யார் பக்கம் இருக்குன்னு சொல்லி நம்ம எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருந்தோம்ல. ஸோ இது இப்போ அதுக்கான ஒரு விளக்கம், அதாவது இப்படி தான் இருக்க போகுதுன்னு சொல்லி இப்போ ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இது உண்மை இல்லைன்னு தெரில. ஸோ அதாவது நம்ம ட்ரிபிள் ஹெச் எப்படி பிளான் பண்ணி வச்சுருக்காருன்னா ரொம்ப பெரிய லெவலில் இருக்கணும். ஸோ அவருக்கான கடைசி ஆப்போனண்ட்டாக நம்ம இப்போ எதிர்பார்த்துட்டு இருக்கோம்ல, ஒரு பெரிய லெவலில் இருக்கணும். ஸோ அவருக்கு ஒரு ரிட்டைர்மெண்ட் டூர் தரமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்குறோம்ல. ஸோ அதே மாதிரி தான் நம்ம ட்ரிபிள் ஹெச் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாராம். பட் ஜான்சன் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ அது வந்து அதாவது அந்த சேட்டர்டே மெயின் இவெண்ட்டை எனக்காண்டி நீங்கள் வந்து பண்ணுறீங்க அப்படிங்கிறது மாதிரி எனக்கு தேவை கிடையாது. ஸோ எனக்கு வந்து யாரையாவது வளர்த்து விட்டா எனக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவரு விரும்புகிறாராம். ஸோ அதனால் அவரோட கடைசி ஆப்போனண்ட்டை வந்து ஒரு NXT super star இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஸோ ஜான்சனை வந்து விருப்பப்படுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ட்ரிபிள் ஹெச்சே பெரிய லெவலில் குக் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. பட் ஜான்சனா ஒரு யங் டேலண்ட்டை வளர்த்து விட்றான்னு பார்க்குறாரு. ஸோ யங் டேலண்ட்டை வளர்க்குறதுக்கும் ஜான்சனாக்கும் என்ன சம்மந்தம்னா நம்ம ஆல்ரெடி அப்டேட் வீடியோவில் போட்டிருக்கோம். ஸோ அதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கி என் வாய்ஸ் இப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க. Thank you.